Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க சோழனோட லூட்டியும் பாண்டியனோட புதுக்கடை கொண்டாட்டமுமா ஜாலியா போச்சு. நிலா கூட காபி குடிச்சிட்டு விடை பெறும்போது, தம்பிங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு மட்டும் தனிமையில லவ் ஃபெயிலியர் பாட்டு தான் போல்னு சோழன் புலம்புறது செம காமெடி. சரி போறப்போ ஒரு கிஸ் ஆச்சு கிடைக்கும்னு சோழன் ஆசைப்பட நிலா கையில ஒரு கப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க. எதிர்பார்த்தது முத்தம், கிடைச்சது வெறும் கப்புன்னு சோழன் கப்பை பார்த்துட்டு பீல் பண்ற ரியாக்ஷன் இருக்கே, சிரிப்பை அடக்க முடியல. பாவம்யா மனுஷன். பாண்டியன் மெக்கானிக் ஷாப்புக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை தடபுடலா நடக்குது. வானதி சூப்பர்வைசர் மாதிரி நின்னுக்கிட்டு எல்லாரையும் வேலை வாங்குறாங்க. எனக்கு தூசி அலர்ஜின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டே வேலை செய்ய சோழன் சும்மா இருப்பாரா? நீ ஒரு வேலையும் செய்யாம அதிகாரம் மட்டும் பண்றன்னு வானதியை வச்சு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம பாண்டியனும் வானதியும் தனியா இருந்தப்போ கட்டி பிடிச்சதை நான் பார்த்துட்டேன்னு சோழன் போட்டு கொடுக்க ரெண்டு பேரும் வெட்கத்துல நெளியிறாங்க. கடையோட பேர் என்னன்னு எல்லாரும் ஆர்வமா கேட்க அது ஒரு சர்ப்ரைஸ்னு பாண்டியன் மர்மமா சிரிக்கிறான். வானதி அது தன் பேராதான் இருக்கும்னு நம்புறாங்க. வானதி தன் உண்டியலை உடைச்சு அதுல இருக்கிற காசை வச்சு பாண்டியனுக்கு ஒரு சட்டை எடுத்திருக்கிறாங்க. ராத்திரி நேரத்துல சோழனும் நிலாவும் கடைக்கு வர வானதி அந்த சட்டையை காட்டுறாங்க. இது என்ன சாயம் போன மாதிரி இருக்கு, பிளாட்பாரத்துல வாங்குனியான்னு சோழன் அந்த சட்டையை கலாய்க்க நிலா மட்டும் வானதிக்கு சப்போர்ட் பண்றாங்க. பாண்டியன் தான் வேலை பார்த்த கடையையே இப்போ சொந்தமா லீஸுக்கு எடுத்திருக்கான். இது அவனோட வளர்ச்சிக்கு முதல் படி. நிலா வந்த அப்புறம்தான் என் தனிமை போச்சுன்னு சோழன் உருக்கமா பேசுற இடத்துல அவரோட உண்மையான காதல் தெரியுது. ஆனா நிலாவுக்கு இது எப்போ புரியும்னு தான் தெரியல. எல்லாரும் கடையோட பேரு என்னவா இருக்கும்னு மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்காங்க. வானதி நினைக்கிற மாதிரி அவ பேரு வைப்பானா, இல்ல வேற ஏதாச்சும் புது பேர் வைப்பானா? பாண்டியன் மனசுல என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.